அன்பிற்குரிய சகோதர சகோதரிகளே, ஒரு 3 நாட்களுக்கு முன்னாடி ஒரு விசித்திரமான ஒரு சம்பவம் வந்து நம்ம நாட்டில் நடந்திருக்கு. என்ன சம்பவம்னு கேட்டால், ஒருத்தன் என்ன செய்கிறான்னா, ஒரு பெண்ணை, இளம் பெண்ணை வந்து பாலியல் பலாத்காரம் செய்கிறான். என்ன பாலியல் பலாத்காரம் செய்கிறான்னு சொன்னால், அந்த பெண்ணை வந்து பைஜாமாவையெல்லாம் அவிழ்த்தான், அந்த பெண்ணை மார்பகத்தையெல்லாம் பிடித்து நம்ம அப்படின்லாம் சொல்லி குற்றச்சாட்டு சொல்லி ஒரு வழக்கு போடுறாங்க. அந்த வழக்கில் அவன் வந்து குற்றவாளின்னு சொல்லி கீழே நீதிமன்றத்தில் தீர்ப்பளிச்சிடுறாங்க. அதை எதிர்த்து அவன் என்ன செய்கிறான்னு கேட்டால் ஹைகோர்ட்டுக்கு வர்றான். ஹைகோர்ட்டுனா உயர் நீதிமன்றம். அது அந்த அளவுக்கு அவன் அளவை விட அறிவாளிகள் இருக்கிற ஒரு நம்ம நினைக்கிறோம்ல, ஹைகோர்ட்னா நல்ல அறிவாளிகளாக இருப்பாங்க, கீழ் நீதிமன்றத்தெல்லாம் அறிவாளி கம்மியாக இருப்பாங்க நம்ம நினைக்கிறோம்ல. இதை நம்பி என்ன செய்கிறான், அவன் வந்து ஹைகோர்ட்டுக்கு போகிறான். அந்த ஹைகோர்ட் நீதிபதி என்ன செய்கிறான்னு கேட்டால், இவங்களுக்கு கொடுத்த தண்டனை சரியில்லை, மார்பகத்தை ஒரு பெண்ணுடைய மார்பகத்தை பிடிக்கிறதெல்லாம் பெரிய பாலியல் சீண்டல், அதெல்லாம் பைஜாமா வீழ்த்தா அதில் என்ன இருக்குது, இதெல்லாம் சும்மா அத்துமீறல் பொண்ணை யூட்டிசிங் பண்ணுறான்ல அந்த மாதிரி இதை எடுத்துக்கிறணுமே தவிர, இதை வந்து நீங்கள் வன்கொடுமைங்கிற அளவுலாம் என்ன செய்யக்கூடாது, பாலியல் வன்கொடுமைன்றலாம் இதை எடுத்துக்கிற முடியாது அப்படின்னு சொல்லி என்ன செய்கிறான்னு கேட்டால் அந்த நீதிபதி தீர்ப்பளிக்கிறார். அதாவது இவர் விடுதலை செய்கிறார். இந்த மாதிரி வேலை செஞ்சால வந்து என்ன செய்கிறாரு, இதெல்லாம் பாலியலில் வன்கொடுமையில் வராது இப்படின்னு எவனாச்சும் சொல்லுவானா? இப்படி வந்து ஒரு பெண்ணை வந்து தனியாக மதகுக்கு அடியில் கூட்டிகிட்டு போய் அந்த ஆடையெல்லாம் அவிழ்த்து மார்பகத்தெல்லாம் பிடிச்ச அமுக்கணா என்றெல்லாம் அந்த புகாரில் அந்த பெண் தரப்பிலிருந்து எழுதப்பட்டிருக்கிறது. அப்படி இருக்கும் பொழுது அந்த அப்படி சம்பவம் நடக்கலை, அப்படி தீர்ப்பளித்து அது ஒரு கணக்கு. விசாரித்து பார்த்த வகையில் பொய்யாக சொல்கிறார்கள் அப்படின்னு இருந்தால் அது ஒரு கணக்கு. குற்றச்சாட்டு இருக்குது, அது ஒத்துக்கிறார் நீதிபதி, ஆமாண்டு. ஆனால் இதெல்லாம் என்ன, இதனால என்ன இருக்குது, இதெல்லாம் ஒரு பாலியல் வன்கொடுமையான்னு கேட்குறாரு. இது பாலியல் வன்கொடுமை இல்லைன்னா வேறு எது பாலியல் வன்கொடுமைன்னு தெரியல. அப்போ இப்படிலாம் நீதிபதிகள் தீர்ப்பளிப்பார்கள் என்றால் அந்த நீதிபதிகள் என்ன மாதிரி தேர்வு செய்யப்படுகிறார்கள்? அதுக்கு எந்த ஒரு குவாலிஃபிகேஷனும் இல்லை. நீதிபதியாக வர்றதா இருந்தால் என்னது, ஒரு அரசாங்கத்துடைய செல்வாக்கை பயன்படுத்தி பரிந்துரையில் வர்றாங்களே தவிர நீதிபதிகளுக்கு ஒரு பெரிய சிந்தனை ஆற்றல்னு தனியான சில தகுதிகளை நிர்ணயிக்கணும். குறிப்பாக அந்த நீதிபதிகள் நியமிப்பதாக இருந்தால் இவர்கள்லாம் என்ன செய்யணும், இராணுவத்தில் கொண்டு போய் ஒரு நீதிபதியாக வர்றதா இருந்தால் என்ன செய்யணும், 5 வருஷம் இராணுவத்தில் பணியாற்றிட்ட பிறகு தான் நீதிபதியாக வரணும். இராணுவம்னு அட்டி உதப்பட்டு கஷ்டப்பட்டு பணியெல்லாம் நின்று டிசிப்ளின்லாம் கற்றுக்கிட்டு அப்படி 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 வந்து இருந்தால் தான் ஒரு நீதிமன்றங்கள் என்ன செய்யும், ஒழுங்கான முறையில் இருக்க முடியும். அப்போ நீதிபதிகள் வந்து சும்மா அரசியல் செல்வாக்கில் கொஞ்ச நாளைக்கு வக்கீலாக இருந்தான்னா அவனை பிடிச்சி நீதிபதி ஆக்கி விட்டுறது. இப்படின்னு இருக்கிறதுனால தான் இந்த மாதிரியான ஆட்கள்லாம் நீதிபதியாக இருக்க முடியுது. ஹைகோர்ட் நீதிபதி இந்த மாதிரி ஆட்கள் என்ன செய்கிறாங்க, ஹைகோர்ட் நீதிபதியாக இருக்கிறாங்க. இது நாட்டில் பெரும் கொந்தளிப்பை ஏற்படுத்திருச்சு. பெண்கள் மத்தியிலையும் பொது வெகுஜன மக்கள் மத்தியிலையும். என்னடா ஒரு நீதிபதி வந்து இது தப்பு இல்லைங்கிறான், அவன் அவன் பொம்பளை பிள்ளை வச்சிருக்கான் யோசிச்சு பார்ப்பான்ல, இது தப்பு இல்லைன்னா இது மாதிரி எல்லாம் செய்வாங்களே, நம்ம பொண்ணுக்கு ஏற்பட்டால் என்ன வருது, இது என்ன நீதி இதுன்னு சொல்லி நாடே கொந்தளிக்கிற அளவுக்கு நிலைமை வந்த உடனே சுப்ரீம் கோர்ட் என்ன செய்யுதுன்னா இது நேரடியாக சுமோட்டோ வழக்காக தானாக எடுக்குது. இந்த வழக்கு சரியான்றதை வந்து நேரடியாக சுப்ரீம் கோர்ட்டு ஹைகோர்ட்டுக்கு ஒரு அதிகாரம் இருக்குது. சில வழக்குகளில் வந்து யாரும் கேஸ் போடாட்டா கூட அவங்க சில நாட்டு நடப்பை கவனித்து என்ன செய்யலாம், இந்த வழக்கை தானாக வாலண்டியராக அவங்க வந்து ஒரு வழக்கு பதிவு செஞ்சு விசாரிக்கிற ஒரு அதிகாரம் வந்து இருக்கிறது. ஹைகோர்ட்டுக்கும் இருக்கிறது, சுப்ரீம் கோர்ட்டுக்கும் இருக்கிறது. இப்போ ஹைகோர்ட் இந்த வேலையை செஞ்சதுனால சுப்ரீம் கோர்ட்டு இந்த வழக்கை தன்னுடைய கையில் எடுத்து என்ன செய்கிறாங்கன்னு கேட்டால் இதை ஜீரணிக்கவும் முடியலை, ஏதோ உணர்ச்சி வசப்பட்ட அந்த நீதிபதி ஏதோ அவசரத்தில் சொன்னார்னு எடுத்துக்கிற முடியாது. இந்த தீர்ப்பு 4 மாதம் வந்து எழுதிட்டார் அவர், வாசித்தது தான் வந்து இப்போ தான் வாசிச்சிருக்காரே தவிர 4 மாதம் எழுதி படித்து பார்த்து அப்படி வழங்கின தீர்ப்பில் அந்த வாசகம்லாம் இருக்கலாமா? இதை பேச்சு வாக்கில் சொல்லும்போது இந்த வார்த்தையை பயன்படுத்தினார்னு செய்கிறா ஒரு டங் ஸ்லிப்பில் சொல்லிட்டாரு, அப்படி எடுத்துக்கொள்ள முடியல அது என்ற காரணத்தினால் இவருடைய தீர்ப்பை வந்து நம்ம ரத்து செய்யலாம். ஒரு உணர்வற்றவராக இருந்திருக்கார் அவர். எந்த உணர்வு அற்றவன் எப்படி இருப்பானோ அது மனிதனாகவே இருக்கலைங்கிற மாதிரி சொல்லுது சுப்ரீம் கோர்ட். என்ன சொல்லுது, ஒரு மனித உணர்வு அற்றவராக இந்த நீதிபதி இருந்திருக்கிறாரு, ரொம்ப வேதனைப்படுறோம், ஹைகோர்ட்டுடைய தீர்ப்பை ரத்து செய்வதற்கு நாங்கள் வேதனைப்படுறோம், ஆனால் இந்த வழக்கில் அதுக்கு எந்த வழியும் கிடையாது என்று சொல்லி அந்த தீர்ப்பை ரத்து பண்ணிட்டாங்க. ஹைகோர்ட் அளித்த தீர்ப்பை ரத்து பண்ணிட்டாங்க. நம்ம என்ன பார்க்க வேண்டியிருக்குன்னு கேட்டால், அப்போ நீதிமன்றத்துக்கு நீதியை நாடி போனால் எப்படிப்பட்ட ஆட்கள்லாம் உட்காந்துருக்குறாங்க. இதே மாதிரி பாபர் மசூதி தீர்ப்பளிக்கும் போது சுப்ரீம் கோர்ட்டில் உட்காந்துருந்தாங்க. இவங்க இவனுக்கு பேசுகிற மாதிரி என்ன செய்ய அவங்களும் பரிசுத்தம்னு சொல்ல முடியலை. அவங்க பல தீர்ப்புகளை பார்க்கும் பொழுதெல்லாம் இவர்கள்லாம் என்ன நீதி வழங்க, நீதினா என்னன்னு வழங்கி இருக்கிறார்களா, இஷ்டப்படி ஏதாவது செய்ய நினைக்கிறார்களா என்ற அளவுக்கு தான் நாட்டுடைய நீதி பரிபாலனம் இருக்கிறது என்பதை ஒரு தகவலுக்காக பதிவு செய்து கொள்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.